வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். செல்ஃபோன் எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். செல்ஃபோன் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். பட் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால சில பாதிப்புகள் இருக்குது. நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம நல்லா தூங்கணும் அப்படின்னா மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல நல்லா சுரக்கணும். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து வர அந்த அந்த லைட்டுனால இந்த மெலட்டோனின் சுரக்கிற விதம் வந்து பாதிப்படையுது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம தூக்கம் கெடுது. தூக்கம் கெடுறதுனால டிப்ரெஷன், மன அழுத்தத்துக்கு நம்ம உள்ளாரோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக ரிப்போர்ட்ஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மெலட்டோனின் ஹார்மோன் ஓட செயல்திறன் குறையிறதுனால நம்ம சாப்பிட்ற விதம், நம்ம டெய்லி சாப்பிட்ற ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுது. ப்ளஸ் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனுக்கு நம்ம உள்ளாரோம். ப்ளஸ் கேன்சர் கூட வர வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி சொல்கிறாங்க. ஸோ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ண கண்டிப்பாக கூடாது. ஸோ அது நம்ம பண்ணுறதுனால நம்ம மூளைக்கும் நல்லதில்லை, நம்ம தூக்கத்துக்கு நல்லதில்லை. அது மூளை தூக்கத்தை பாதிக்கிறதுனால உடம்புல மற்ற பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செல்ஃபோனை பொறுப்பாக யூஸ் பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண வேண்டாம். நன்றி.